பிள்ளைகளை மட்டும் நான் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவது அல்ல. என்னை சார்ந்து என் ஏரியா இருக்கிறது, என் தாலுகா இருக்கிறது, என் மாவட்டம் இருக்கிறது, கடைசியா என் நாடு என்னை நம்பி இருக்கிறது என்கிறதான எண்ணம் உங்களுக்கு வரணும். அது யாரோ ஒருத்தருக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. மோகன் சி அண்ணனுக்கோ அல்லது கமாலியல் பாஸ்டருக்கோ மட்டும் வந்து பிரயோஜனம் இல்லை. எல்லாருக்கும் வரணும், அத்தனை பேருக்கு வரணும். குறிப்பிட்ட சில காலமாக கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிற ஒரே ஒரு விஷன், உன்னுடைய விஷன் வேர்ல்டு விஷனாக இருக்கணும். நீ செய்யறது ஊழியத்தா எங்க செய்யறியோ அங்க செய், ஆனா உன் எண்ணம் மட்டும் வேர்ல்டாக இருக்கணும். உலகத்தை அதை பாருங்க, உலகத்தான பாருங்க, எங்கேயோ கண்டுபிடிச்ச செல்போன், எங்கேயோ கண்டுபிடிச்ச கரண்ட்டு நம்ம ஊர் மூளை வரைக்கும் வந்துருச்சு. உங்களுக்கு புரியும்படி சொல்லட்டுமா? எங்கேயோ கண்டுபிடிச்ச நைட்டி உங்க ஊர் வரைக்கும் வந்துருச்சு. அப்படின்னா டக்குன்னு புரியும் தானே? இப்போ புரியும் பாருங்க, இல்லையா? நம்மெல்லாம் காலங்காலமாக வெறும் புடவையாக கட்டிட்டு இருந்தவங்க தான். இப்போ நைட்டிங்கிறது புடவைங்கிறத சர்ச்சுக்கு போகும்போது கட்டுறது மட்டும்தான். எங்கேயோ கண்டுபிடிச்ச நைட்டி இங்கே வந்துருச்சு, எங்கேயோ கண்டுபிடிச்ச ஆஃப் ட்ரௌசர் இங்கே வந்துருச்சு. ஆனால் நம்மகிட்ட கொடுக்கப்பட்ட சுவிசேஷம் இன்னும் நம்ம மாவட்டத்தையே தாண்டலை, இன்னும் நம்ம மாநிலத்தையே தாண்டலை. ஏன்னா நமக்கு யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க.